அனைவருக்கும் வணக்கம். இது tamilmedium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிஆர்பி போர்டுலேருந்து ஒரு சற்று முன் ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒன் ஹவருக்கு முன்னாடி ஒரு பத்திரிகை செய்தி ப்ளஸ் வந்து ஒரு முக்கியமான ஒரு தகவல் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோங்கிறது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். கண்டிப்பாக மறக்காமல் நம்ம யூடியூப் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதே சமயம் பெல் பட்டன் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ஆன் பண்ணி வச்சுக்கிங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அவங்களுக்கும் இந்த வீடியோங்கிறது ஒரு முக்கியமான ஒரு வீடியோ தான். ஓகேங்களா? ஸோ டிஆர்பி போர்டுலேருந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஒரு பத்திரிகை செய்தி வந்து கொடுத்துருக்குறாங்க. அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஸோ இன்று. ஸோ இதில் வந்து அவங்க மெயினாக சொல்லக்கூடிய கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிஎன் செட் எக்ஸாம் யாரெல்லாம் அப்ளை பண்ணியிருக்கிறீங்களோ நீங்கள் அத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த காலேஜ் டிஆர்பிக்கு உண்டான அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, the candidate who are appearing for the T N SET exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு conducted by the Manonmaniam Sundaranar University, Tirunelveli may also apply for the recommend to the post of the assistant professor in Government Arts and Science College and Government College of Education in the Tamil Nadu. அதாவது டிஎன் செட் எக்ஸாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு உண்டான அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும் போதும். அப்ளிகேஷன் அப்ளை பண்ணியிருந்தால் மட்டும் போதும். நீங்கள் அத்தனை பேருமே என்ன பண்ணலாம், recommend of the post of assistant professor Government Arts and Science College and Government College of Education இந்த போஸ்டிங் வந்து நீங்கள் அப்ளை பண்ண முடியும். ஸோ நல்லா கிளியராக புரிஞ்சுக்கிங்க. ஒருவேளை நீங்கள் டிஎன் செட் எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறீங்க, ஸோ இந்த எக்ஸாமுக்காக படிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அப்ளிகேஷன் அப்ளை பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், காலேஜ் டிஆர்பி வந்து அப்ளை பண்ண முடியும். இது வந்து பாயிண்ட் நம்பர் ஒன். ஸோ இந்த காலேஜ் டிஆர்பிக்கு அப்ளை பண்ணக்கூடிய டேட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. The last date of sub submission of filled in the application form throughout online mode only has been extended from இருபத்தி ஒன்பதாம் தேதி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி நமக்கு கொடுத்துருக்குறாங்க. சப்போஸ் நீங்கள் டிஎன் செட் எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா இந்த காலேஜ் டிஆர்பிக்கு அப்ளை பண்ணக்கூடிய டேட் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து பதினஞ்சு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த காலேஜ் டிஆர்பி வந்து யாரெல்லாம் எக்ஸாம் வந்து எழுத முடியும், நல்லா ஞாபகம் வச்சுங்க. காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் வந்து யாரால் எழுத முடியும்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தது டிஎன் செட் எக்ஸாம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் இந்த காலேஜ் டிஆர்பிக்கு உண்டான அப்ளிகேஷன் வந்து அப்ளை பண்ண முடியும். ஆனால் இந்த காலேஜ் காலேஜ் டிஆர்பிக்கு உண்டான எக்ஸாம் வந்து யார் எழுத முடியும்னு கேட்டிங்கன்னா, only if the they pass the T N SET examination யாரெல்லாம் அப்ளிகேஷன் அப்ளை பண்ணிவிட்டு அந்த எக்ஸாம் வந்து பாஸ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களால் இந்த காலேஜ் டிஆர்பிக்கு உண்டான எக்ஸாம் வந்து எழுத முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு பத்திரிகை செய்தியாகவே இந்த இன்று வந்து பார்த்திங்கன்னா டிஆர்பி போர்டில் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் கிடையாது, டிஎன் செட் எக்ஸாம் அப்ளை பண்ணாதீங்க, கொஞ்சம் சீக்கிரமாக போய் அப்ளை பண்ணிடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டேட்டு முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டேட்டில் வந்து முடிஞ்சிடும். ஸோ கடைசி டேட் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டாம். நிறைய பேர் அப்ளை பண்ணாமல் இருப்பீங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா டிஎன் செட் எக்ஸாமுங்கிறது ஒரு காஸ்ட், எக்ஸாம் ஃபீஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையஸ்ட் காஸ்ட்டு தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இந்த வாய்ப்புங்கிறது மறுபடியும் நமக்கு கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப டூ இயர்ஸ் த்ரீ இயர்ஸ் கூட ஆயிடலாம். ஸோ அதுக்காக வந்து யாரும் அப்ளை பண்ணாமல் விட்டுற வேண்டாம். ஸோ எப்படியாவது அமௌண்ட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த டிஎன் செட் எக்ஸாம் வந்து அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ண பின்னாடி இந்த காலேஜ் டிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த காலேஜ் டிஆர்பிக்கு உண்டான சிலபஸும் கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிருங்க. அதே சமயம் டிஎன் செட் எக்ஸாமுக்கும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா நீங்கள் டிஎன் செட் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது காலேஜ் டிஆர்பி எழுதுறதுக்கு. நம்மளுடைய நம்மளுடைய ப்ரிப்ரேஷன், நம்மளுடைய லக்கு அந்த அந்த டைம் இருக்கும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, ஒருவேளை நம்ம காலேஜ் டிஆர்பி நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நம்மளால் போஸ்டிங் வந்து வாங்க முடியும். ஸோ அப்ளை பண்ணாதீங்க, அப்ளை பண்ணிடுங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஆர்பி போர்டுலேருந்து சற்று முன் கொடுத்த ஒரு ப்ரெஸ் நியூஸு. டேட்டும் நமக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதே சமயம் வந்து பார்த்திங்கன்னா டிஎன் டிஎன் செட் எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்து கம்ப்ளீட் ஆயிரும், அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆயிரும். ஸோ அதுக்கு முன்னாடியே நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளிகேஷன் ஃபார்ம் இருந்தால் மட்டும்தான் நமக்கு இந்த காலேஜ் டிஆர்பிக்கு வந்து அப்ளை பண்ண முடியும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலேஜ் டிஆர்பிக்கு அப்ளை பண்ணக்கூடிய அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே உங்களுக்கு வந்து கேட்டிருப்பாங்க. ஜஸ்ட் அது இமேஜ் வந்து நான் காட்டுறேன். எப்படி வந்து கேட்பாங்கன்னு கேட்டிங்கன்னா, are you appearing for the T N SET exam ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமினேஷன் கண்டக்டட் பை மனோன்மணியம் சுந்தரனார் யூனிவர்சிட்டின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆம் அப்படின்னு நீங்கள் கொடுத்தீங்க. ஒருவேளை அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து அப்ளை பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னா ஆம்னு கொடுத்தீங்கன்னா அதனுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே கேட்கும். ப்ளஸ் வந்து என்ன கேட்குன்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துல அந்த டிஎன் செட் எக்ஸாமுக்கு உண்டான அப்ளிகேஷன் ஃபார்முடைய பிடிஎஃப் வந்து நம்ம இந்த இடத்துல டவுன்லோட் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நீங்கள் first T N SET exam apply பண்ணிட்டு அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிடுங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணிவிட்டு சேவ் பண்ணி ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கிங்க. அதே சமயம் அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து இந்த காலேஜ் டிஆர்பிக்கு அப்ளை பண்ணும்போது நமக்கு அப்லோட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அதுவும் முக்கியமானது இந்த இடத்துல. ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி வந்து டிஆர்பி உள்ள ஒரு பத்திரிகை செய்தி முக்கியமானது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதே சமயம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் நாம் சந்திப்போம்.